கார்த்திக் சுப்புராஜோட ரைட்டிங் வந்து சுத்தமாக அந்த படத்தில் சரியில்லை. டீப்பாக வந்து ஆல்மோஸ்ட் டுவர்ட்ஸ் எண்ட் வரைக்கும் போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. செகண்ட் ஹாஃபு ஜவ்வு ஜவ்வுன்னு இழுத்துட்டாங்க. வேறு ஆடியன்ஸுக்கு சுத்தமாக சிரிப்பே வரல. ஹாய், நான் உங்கள் டாக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா retro படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் வந்து ஒரு முக்கியமான படம் சூர்யாவோட கேரியரில். ஏன்னா வந்து கங்குவாக்கு அடுத்தது இந்த படம் வருது. நான் அந்த படம் வந்து பெருசாக வந்து போகல, ரொம்ப எதிர்பார்ப்படம் அந்த படம். இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய சேடான ஒரு விஷயம் என்னென்னா, கங்குவா கூட கம்பேர் பண்ணுற மாதிரி அந்த படம் இருக்குது. அதுதான் வந்து மிகப்பெரிய சேடான விஷயம். இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, கார்த்திக் சுப்புராஜோட ரைட்டிங் வந்து சுத்தமாக அந்த படத்தில் சரியில்லை. ஏன்னா ஒரு கதை எழுதும் போதே பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நீங்கள் ஒரு பிளாட் எடுக்கணும். ஸோ ஒரு ஹீரோ எடுக்கிறாருன்னா அவருக்கு என்ன வந்து இலக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு அது என்ன ப்ரிமைஸ் அந்த மாதிரி விஷயங்கள் தான் போகணும். ஒரு பிளாட்டை எடுத்துகிட்டு என்ன பண்ணிட்டாருன்னு வச்சிங்களேன், சப்ளாட் போகிறேன் சப்ளாட் பண்ணுறேன்னு ஏகப்பட்ட பிளாட்ஸ் உள்ளே வந்து போட்டு வந்து குழப்பி எடுத்துட்டாரு. ஸோ ஆடியன்ஸால் இந்த படத்தை வந்து ஒரு நேர்கோட்டிலே பார்க்க முடியல. அவங்க கொஞ்ச நேரத்துலேயே அவங்களுக்கு படத்து மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து போயிடுச்சு. படத்தோட கதை எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தங்க மீன்கள் வந்து இருக்குது. இந்த விஷயம் வந்து சூர்யாவுக்கு மாத்திரம் தான் தெரியுது. இது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு சூர்யாவோட அப்பா வந்து கேட்டுட்ருக்காரு. இப்போ சூர்யா இவங்க அப்பா எல்லாருமே பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், எல்லாருமே ரவுடிசம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கேங்ஸ் தான். இப்போ சூர்யாவுக்கு வந்து இன்னொரு கதை என்னென்னா, பூஜா ஹெக்டே கூட வந்து லவ் ஆகுது, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் வந்து பூஜா ஹெக்டே வந்து நீ வந்து ரவுடிசம் பண்ணாத, அடித்தடி போகாத, அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயம் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வந்து சூர்யாவோட அப்பா வந்து பூஜா ஹெக்டே வந்து கொல்றதுக்கு போகிறாரு. வேறு வழியே இல்லாமல் சூர்யா வந்து ஒரு செகண்ட் மிஸ்ஸாக இருந்தால் கூட பூஜா ஹெக்டே வந்து அவர் கொண்டு இருப்பார். சூர்யா வந்து தடுத்து சூர்யாவோட அப்பாவோட கையை வெட்டிடுறாரு. இதுக்கப்புறம் பூஜா ஹெக்டே வந்து கோச்சிட்டு போயிடுறாங்க. இந்த ஒரு சீனே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ஒரு முரண்பாடான சீனாக இருக்குது. ஏன்னா ஒரு செகண்ட் அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா பூஜா ஹெக்டேயோட உயிரே போயிருக்கும். உயிரை காப்பாற்றுனதுக்காக அந்த யாரை காப்பாற்றுறாங்க, என்ன விஷயத்துக்காக காப்பாற்றுறாங்களோ, ஏன் வந்து நீ அதை பண்ண, ஏன் வந்து வன்முறை எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு பூஜா ஹெக்டே வந்து கோச்சுக்கிறாங்க. ஸோ படம் வந்து ட்ராவல் போகும்போது பார்த்திங்கன்னா இந்த லவ் மேட்டர் வந்து ரொம்ப ஒரு டீப்பாக வந்து ஆல்மோஸ்ட் டுவர்ட்ஸ் எண்ட் வரைக்கும் போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த காரணம் வந்து ஆடியன்ஸை வந்து ட்ராவல் பண்ண முடியல. இந்த பூஜா ஹெக்டே பண்ணது தான் தப்புன்னு ரொம்ப ஆழமாக வந்து எல்லா ஆடியன்ஸும் நம்புகிறாங்க. ஸோ அதனால் இந்த லவ்வில் வந்து பெருசாக ட்ராவல் பண்ண முடியல. சரி, இந்த ஒரு விஷயத்தை தனியாக ஒதுக்கி வச்சுட்டு ஒரு நார்மல் ஆடியன்ஸாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஆவரேஜாக இருக்குது. ஒன் டைம் வாட்சபிள்னு வச்சிக்கலாம், ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி மோசம்னு சொல்ல முடியாது, ஒன் டைம் பார்த்துக்கலாம். செகண்ட் ஹாஃபு ஜவ்வு ஜவ்வுன்னு இழுத்துட்டாங்க. படத்தில் ஏகப்பட்ட ஆக்ஷன்ஸ் வந்து த்ரூ அவுட்டாக இருக்குது. பட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த வேறு வேறு கதைக்கு போகும்போது ரொம்ப ரொம்ப லென்த்தாக போகுது. சம்மந்தம் இல்லாத புது கதை வந்து அது வந்து ட்ராவல் ஆகி போகுது. இந்த தங்க மீன்கள் இருக்குல்ல, இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப கிளைமேக்ஸில் தான் வருது. அதுக்கு இடையில வேறு கதை வந்து அந்த கதைக்கு ஒரு கிளைமேக்ஸ் வந்து முடிஞ்சு செகண்ட் ஹாஃப்லாம் உட்காரவே முடியல, அவ்வளோ ஜவ்வுன்னு சொல்லிட்டு இழுத்துட்டாங்க. படத்தில் வந்து காமெடிக்காக ஜெயராம் வந்து வச்சு காமெடி பண்ணியிருக்காங்க. அவர் வந்து என்னென்னா ஃபுல்லாக வந்து லாஃப்டர் தெரப்பி டாக்டர் மாதிரி வச்சு ஒரு இது ட்ராவல் பண்ணியிருக்காரு. இவரு தான் ஃபுல்லாக சிரிச்சுட்டே இருக்கார். அவர் நிறைய காமெடி பண்ணி சிரிக்கிறாரு, மக்களை சிரிக்க வைக்கிறேங்கிறாரு. ஸோ கேமராவில் கூட ஏதோ ஒன்று சொல்லி சிரிக்க வச்சுறாரு. ஆடியன்ஸுக்கு சுத்தமாக சிரிப்பே வரல. எண்டு கிளைமேக்ஸில் ஒரு ஜோக் அவர் சொல்கிறது வந்து மாத்திரம் ஆடியன்ஸுக்கு கொஞ்சம் சிரிப்பு வந்துச்சு. பட் மேக்ஸிமம் ஜோக்ஸை வந்து ஆடியன்ஸ் கூட கனெக்ட் ஆகலை, ஆடியன்ஸுக்கு வந்து சிரிப்பு வரல. இதுவும் அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸாக போச்சு. டெக்னிக்கல் சைடு படம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. காமிச்ச விஷுவல்ஸ் எல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. சூர்யா வந்து நல்லா நடிச்சிருக்காரு. பிஜிஎம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. பெரிய ஒரு க்ரூவை வந்து கெட்டி அவர் அவங்களெல்லாம் வந்து கோஆர்டினேட் பண்ணி கார்த்திக் சுப்புராஜ் பயங்கரமாக வேலை பார்த்துருக்காரு. சாதாரண விஷயம் கிடையாது இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறது. பட் என்னன்னா ஒரு ஃபவுண்டேஷன் வந்து அவ்வளோ வீக்காக போடும்போது ஃபவுண்டேஷனே இல்லாமல் நீங்கள் மேலே என்ன மாளிகை கட்டினாலும் படம் நிற்காது. அந்த மாதிரி கதைங்கிற ஒரு பேசிக் விஷயத்தில் வந்து டோட்டலாக கோட்டையை விட்டு ஒரு லைன்லேயே எழுதாமல் நிறைய விஷயம் ஆட் பண்ணுறேங்கிற பேரில் நிறைய குழப்பங்கள் அது இதுன்னெலாம் போட்டு எல்லாத்தையும் போட்டு படத்தை வந்து டோட்டலாக குழப்பிட்டாங்க. உண்மையிலே வந்து சூர்யாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடி தான் சொல்லணும். கார்த்திக் சுப்புராஜுக்குமே இந்த படம் ஒரு அடியாக தான் இருக்கும். எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ கோட்டு படத்தில் வந்து விஜய் என்ன சொன்னார் சிவகார்த்திகேயன்ட்ட, இதாங்க சிவா துப்பாக்கி பிடிங்க, நான் இனிமேல் சினிமா விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த படத்தில் கார்த்திக் சுப்புராஜ் வந்து சூர்யாவை வச்சு எல்லாரும் எல்லா மக்கள்கிட்டையும் வந்து துப்பாக்கி பிடிங்கன்னு சொல்லிட்டு அவர் கொடுக்குற மாதிரி சீன் வச்சுருக்காரு. இந்த மாதிரி இன்னொரு ரெண்டு படங்கள் பண்ணால் இனிமேல் சூர்யாவால் தேட்டரிக்கலாக ஒரு படம் பண்ணுறது ரொம்ப டஃப்பாயிரும். ஸோ சூர்யா சார் தயவு செய்து கான்செப்டெல்லாம் கொஞ்சம் தெளிவான ஒரு கதை எடுங்க, இது பண்ணுங்கள். எவ்வளோ எஃபர்ட் நீங்கள் போடுறீங்கன்னு கிளியராக தெரியுது. ஒரு அது வந்து கொஞ்சம் பலன் பட்டால் தான் எல்லாருக்குமே ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். படத்தில் வந்து அதே மாதிரி சாங்ஸ் பார்த்திங்கன்னா kanima சாங்லாம் வந்து நம்ம வெளியில் ஏற்கனவே ஹிட் ஆயிடுச்சு. படத்தில் வந்து அது கதைக்குள்ளே வருது. நான் ஃபஸ்ட்டு சாங் பார்க்கும்போது என்னடா சூர்யா சரியாகவே டான்ஸ் ஆடல அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். படத்தில் பார்க்கும்போது தான் அந்த கேரக்டர் என்ன டென்ஷனில் இருந்தார், ஏன் அவரால் டான்ஸ் ஆட முடியல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த படத்தில் தெரியுது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இன்னொன்று கெமிஸ்ட்ரிங்கிற ஒரு விஷயம் அந்த படத்தில் ஒர்க் அவுட்டே ஆகலை. ஏன்னா ஒரு சூர்யா வந்து ஹீரோயினை வந்து தொட்டு மே முடிஞ்ச அளவுக்கு தொடாமல் நடிக்கணும், வேறு வழியே இல்லைன்னா தொடுவேன் அப்படிங்கிற மாதிரி நடிக்கும்போது அவங்களுக்குள்ளே இருக்க அந்த கெமிஸ்ட்ரி வந்து சரியாக தெரியல. ஒரு கிளாமர் சாங்கும் வச்சுருக்காங்க ஸ்ரேயா சரணுக்கு கூட. ஒரு சூர்யா இங்கே ஒரு ஸ்டெப் இங்கே ஃப்ரண்ட்டில் ஆட போகிறோன்னா சூர்யா சரனோட ஸ்டெப்பு பேக்கில் போகிற மாதிரி இருக்கும். அவங்க ஃப்ரண்ட்டில் வராங்கன்னா இவர் பேக்கில் போகிறாரு. ஸோ ஈவன் ஒரு கிளாமர் சாங் வச்சுட்டு அதில் கெமிஸ்ட்ரியை வைக்கும் வைக்காத போது அதுக்கு நீங்கள் கிளாமர் சாங்கே வைக்காமல் போயிருங்களேன்.
ஏன்னா ஒரு விஷயம் வைக்கிறீங்கன்னா அதை ப்ராப்பராக வைக்கணும். இல்லை வைக்கலன்னா நீங்கள் டோட்டலாக வேறு ஒரு கதை எடுத்துருங்க, வேறு இந்த மாதிரி சுச்சுவேஷன் வராத மாதிரி ஒரு கதை பண்ணிட்டு போங்க, அது ப்ராப்ளமே இல்லை. இதுதான் அந்த படத்தோட மைனஸு. மொத்தத்தில் இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். ஸோ அடுத்த படம் நல்லா பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள்.